கியூபெக் மாகாணத்திலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை காணாமல் போன 3 வயது சிறுமி 4 நாட்கள் நடைபெற்ற தீவிர தேடுதலுக்கு பிறகு ஒன்டாரியோவிலே உயிருடன் மீட்கப்பட்டிருக்கின்ற சம்பவம் தற்போது பெரும் நிம்மதியை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் தன்னுடைய மகள் கிளியர் பெல்லை காணவில்லை என்று அவருடைய தாயாரான ரேச்சல் எலா டாட் எனப்படுபவர் போலீசாரிடம் புகார் அளித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கியூபெக் மற்றும் ஒன்டாரியோ மாகாண போலீசார் இணைந்து மாபெரும் தேடுதல் வேட்டையை தொடங்கியிருந்தார்கள். இந்த தேடுதல் பணியிலே 200க்கும் மேற்பட்ட போலீசார், தன்னார்வலர்கள், ஹெலிகாப்டர்கள், ட்ரோன்கள் மற்றும் குதிரைப்படை வீரர்கள் என பலரும் இரவும் பகலுமாக ஈடுபட்டார்கள். சிறுமி கடைசியாக மொன்றியல் பகுதியிலும் பின்னர் அவர் காணாமல் போனதாக புகார் அளிக்கப்பட்ட கோட்டோடுலாக் பகுதியிலும் தேடுதல் தீவிரப்படுத்தப்பட்டது. பல நாட்கள் தேடியும் துப்பு கிடைக்காத நிலையிலே புதன்கிழமை அன்று பொதுமக்களிடமிருந்து ஒரு முக்கிய தகவல் கிடைத்திருந்தது. சிறுமியும் அவருடைய தாயும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 மணியளவிலே ஒன்டாரியோவின் கெசல்மேன் பகுதியிலும் செயின்ட் ஆல்பர்ட் பகுதியிலும் காணப்பட்டதாக அந்த துப்பு தகவல் தெரிவித்தது. இதனையடுத்து ஒன்டாரியோ மாகாண போலீசார் தேடுதல் வேட்டையை அப்பகுதியிலே முடுக்கிவிட்டிருந்தார்கள். கடந்த புதன்கிழமை மதியம் சுமார் 2 மணியளவிலே செயின்ட் ஆல்பர்ட் சமூகத்திற்கு அருகில் இருக்கின்ற நெடுஞ்சாலை 417 நுழைவு பாதையிலே சிறுமி தனியாக இருப்பதை போலீஸ் ட்ரோன் ஒன்று கண்டுபிடித்தது. சிறுமி சுய நினைவுடன் இருந்ததாகவும் அதிகாரிகளுடன் பேசியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உடனடியாக மருத்துவ குழுவினரால் பரிசோதிக்கப்பட்ட சிறுமி நலமாக இருப்பதாக உறுதி செய்யப்பட்டது. ஒரு குழந்தை காணாமல் போனால் மாகாண எல்லைகள் அந்த தேடுதலுக்கு ஒரு தடையாக இருக்காது என்பதை இந்த தேடுதல் வேட்டையும் அதனுடைய வெற்றியும் நிரூபித்திருக்கின்றது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக சிறுமியினுடைய தாயான 34 வயதான ரேச்சல் எலா டாட் குழந்தையை கைவிட்ட குற்றச்சாட்டிலே தற்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டும் இருக்கின்றார். வழக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை விசாரணைக்காக ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.